திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் பதிமூன்று, அதிகாரம் வான்சிறப்பு. விஸ்வாமித்திர முனிவரின் இயற்பெயர் கோசிகர். இவர் தவம் புரிந்து முனிவராவதற்கு முன்னால் காதி என்ற மன்னருடைய மகனாக இருந்தவர். நிறைந்த அறிவும் சிறந்த வீரமும் கொண்டவர். மகோதயம் என்னும் நகரத்தை மிகுந்த மாட்சிமையோடு ஆட்சி புரிந்து வந்தவர். இந்நிலையில் ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக அருகில் இருந்த ஒரு வனத்திற்கு சென்றார். அப்போது அந்த வனத்தில் வசித்து வந்த வசிட்ட முனிவரை சந்திக்க நேர்ந்தது. அச்சந்திப்பின் போது தவத்தின் பெருமையையும் வலிமையையும் நன்கு அறிந்தார். அங்கிருந்து நாட்டிற்கு வந்ததும் தனது ஆட்சியை துறந்தார். வசிட்ட முனிவரைப் போலவே தானும் அருந்தவம் புரிய விரும்பி தனியே வனத்திற்கு சென்றார். மனதை அடக்கி கடுமையான தவம் புரிந்தார். விஸ்வாமித்திர முனிவர் என்ற பெயர் பெற்றார். நெடுங்காலம் கண்களை மூடி மௌனியாக இருந்தார். ஒரு நாள் கண் விழித்த போது அங்கு பல நாட்களாக மழை இல்லாதபடியால் அந்த வனமே வறண்டு நிலைகுலைந்து இருந்தது. பல உயிர்கள் நீரின்றி துன்பத்தில் மடிந்து கிடந்தன. மரம் செடி கொடிகளும் காய்ந்து கிடந்தன. உண்பதற்கு காய் கனி கிழங்கு எதுவும் கிடைக்காமல் கொடிய பசியால் அனைவரும் மிகவும் வாடினர். எல்லா இடமும் தேடித்திருந்து முனிவருக்கும் எதுவும் கிடைக்கவில்லை. இறுதியில் இறந்து கிடந்த ஒரு நாயை கண்டார். பசிக்கொடுமையால் அந்த ஊனையும் உண்ணத் துணிந்தார். அதற்கு முன்பாக வானுலக அரசன் இந்திரனை மனதில் நினைத்தார். இந்திரன் அடுத்த கணமே விஸ்வாமித்திரன் முன் வந்து தோன்றினார். நிலைமையை உணர்ந்த இந்திரன் எல்லா இடமும் மழை பொழியச் செய்தார். எங்கும் வளங்கள் பொங்கி பெருகியது. உயிர்கள் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன. அரிய தவ வலிமை பெற்ற விஸ்வாமித்திரரை வையகமும் வானகமும் வாழ்த்தி போற்றி மகிழ்ந்தன. வான்மழை பொய்த்து விடுமானால் கடல் சூழ்ந்த இந்த பரந்த உலகத்தில் பசி தொடர்ந்து உயிர்களையெல்லாம் வருத்தும் என்பதை விண்இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மழை இல்லையேல் உலகம் பசியால் வாடும், மழையினால் உலகம் ருசியோடு வாழும். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.